வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கலவரம் வர வாய்ப்பு, வன்னியர் சங்க மாநாட்டுக்கு தடை கேட்டு வழக்கு, உயர்நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சென்னை மாமல்லபுரத்தில் வரும் பன்னிரெண்டாம் தேதி வன்னியர் சங்கத்தின் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு அனுமதி வழங்க கூடாது என தொடர்ந்து மனு தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் வன்னியர் சங்க மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் திரள வேண்டும் என பாமக தலைமை உத்தரவிட்டுள்ளது. மாநாட்டுக்கு இன்னும் மூணு நாளே இருக்கும் நிலையில் விழா குழு தலைவரான அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர் இதற்காக பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மாநாடு நடைபெறும் நாள் அன்று பொதுமக்கள் இ சி ஆர், ஓ எம் ஆர் உள்ளிட்ட சாலையை பயன்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி கேட்டு இருந்தார். இந்த நிலையில் பாமக சார்பில் நடத்த உள்ள சித்திரை முழு நிலவு பெரும் விழாவுக்கு அமைதி வழங்கக்கூடாது அனுமதி வழங்கக்கூடாது என தொடர்ந்து மனு தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என வடநெமிலி பஞ்சாயத்து தலைவர் பொன்னுரங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே மே பதினொன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து நடத்தும் சித்திரை குழு நிலவு பெரும் விழா நடத்தப்பட நடப்ப நடத்தப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதிமூணாம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாமக வன்னியர் சங்கம் நடத்திய சித்திரை குழு நிலவு திருவிழாவில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் சாதிய கலவரம் உருவாகி பட்டின பட்டியலின மக்கள் தாக்கப்பட்டு அவர்களின் வீடுகள் எரிக்கப்பட்டதாக, இந்த கலவரத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வு பின் சித்திரை குழு நிலவு கூட்டத்தில் அரசு அனுமதி அளிப்பதில்லை. இந்த நிலையில் திருப்போரூர் தாலுகாவில் திருவிடத்தை நீந்திய பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான பதினெட்டு ஏக்கர் நிலத்தை பாமக சார்பில் சித்திரை குழு நிலவு கூட்டம் நடத்துவது வடநெமிலி பஞ்சாயத்து பகுதியில் மக்கள் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் பொதுமக்களின் பொது அமைதிக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் உருவாகும் சூழல் இருப்பதால் சித்திரை குழு நிலவு இளைஞர் பெரும் விழாவுக்கு நிகழ்ச்சி அனுமதி வழங்கக்கூடாது, தடை விதிக்க வேண்டும் எனவும் மனு தெரிவிக்கப்பட்டது. மேலும் சித்திரை குழு நிலவு கூட்டத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என வடநெமிலி பஞ்சாயத்து கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றியிருப்பதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிபதி எல் வெங்கடேரிய கௌரி முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு சார்பில் ஆஜராகிய வழக்கறிஞர் முகிலன், கடந்த ஐந்து ஐந்தாம் தேதி நிகழ்ச்சிக்கு நாற்பத்தி ரெண்டு நிபந்தனைகள் உடன் அனுமதி வழங்கியுள்ளதாகவும், எனவே இந்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என தெரிவித்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி, ஏற்கனவே நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்டு விட்டதால் அனுமதி வழங்கக்கூடாது என உத்தரவிட முடியாது என தெரிவித்த மனுவை தள்ளுபடியும் செய்து உத்தரவிட்டார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி விறுவிறுப்பும் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய.